வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பாரதிதாசன் பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த tnpsc எக்ஸாமில் பாரதிதாசனை பற்றி கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் பிசிராந்தியர். பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? பிசிராந்தியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாடலை tamil வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? புதுவை அரசு. இந்த பாட்டை எழுதுனது வந்து பாரதிதாசன். வாழ்வினிற் செம்மை செய்பவள் நீயே என்ற பாடலை tamil வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? புதுவை அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியர் எனும் நூல் நாடகம். பாரதிதாசனார் எழுதிய பிசிராந்தியர் எனும் நூல் நாடகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தியர் நாடகம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தியர் நாடகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் இரண்டாம் பகுதி. பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இரண்டாம் பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியர் எனும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாதமி விருது. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியர் எனும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது ஆப்ஷனல் ஏ சாகித்ய அகாதமி விருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் பாரதிதாசன். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் optional C Bharathidasan. Next question, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? இந்த question answer optional B Bharathidasan. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? பாரதிதாசன். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்டவர் யார்? பாரதிதாசனார். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்டவர் யார்? கொண்ட கவிஞர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பாரதிதாசனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர்? Optional C Bharathidasan. புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீள்வான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிக்கப் பெறுவது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆலமரம். இது பார்த்தீங்கன்னா பழைய எயிட் ஸ்டாண்டர்ட் tamil புக்ல விழுதும் வேரும் அப்படிங்கிற தலைப்புல பாரதிதாசனோட பாட்டு தான் வந்து இது. நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிக்கப்பெறுவது ஆலமரம். இதே கூட இந்த பாட்டை எழுதுனது யார் அப்படின்னு கூட கேட்கலாம். இது வந்து பாரதிதாசன் எழுதிய விழுதும் வேரும் அப்படிங்கிற நூல் பழைய எட்டாம் வகுப்பு சமச்சீர் புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்? பாரதிதாசன் பெரியாரை. தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பாரதிதாசன் பெரியாரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பிசிராந்தியர். பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இது யாருடைய பாராட்டுரை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இது யாருடைய பாராட்டுரை? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று tamil காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? Optional D Bharathidasan. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று tamil காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். Next question, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது தந்தை பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது தந்தை பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதடி மார்பில் விழும், தூய தாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? பாரதிதாசன். பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ் நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர். பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர். இதே தேசிய கவிஞர் பார்த்தீங்கன்னா பாரதியார், ஓ கவிஞர் சுரதா, கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இதே இசைக்குயில் ஆஹ் சுப்புலட்சுமி, எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து இசைக்குயில், கவிக்குயில் வந்து சரோஜினி நாயுடு. நெக்ஸ்ட், சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சியடையாது என உணர்ந்தவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. இதே இந்த பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார் அப்படிங்கிற பாட்டு பாடினது பாரதியார். பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார் பாரதியார். சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாவரும் சேருவீர், இது வந்து நாமக்கல் கவிஞர். தோள்கள் உனது தொழிற்சாலை நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை, இது வந்து தாராபாரதி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இத்தொடரை பாடிய கவிஞர் யார்? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் tamil வளர்ச்சி. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் tamil வளர்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அனுத்தமா. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், tamil இயக்கம் பாரதிதாசன். சீட்டுக்கவி பாரதியார். சேக்கிழார் பிள்ளை tamil மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சூளாமணி தோலாமொழி தேவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் கல்லோ காவியமோ? பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் கல்லோ காவியமோ? நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தகசாலை பாரதிதாசன். தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான். சிக்கனம் சுரதா. காடு வாணிதாசன். இது பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புக்ல லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை காண்க. இதுல வந்து அழுது அடியடைந்த அன்பர் திருமூலர்னு கொடுத்திருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து திருநாவுக்கரசர் அப்பர் இவர் தான் வருவாரு, அழுது அடையடைந்த அன்பர். இதுல வந்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாடினது பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. பொது உடைமை புதுமை பித்தன். இதுல வந்து பொருந்தாதது வந்து பொது உடைமை புதுமை பித்தன். பொது உடைமை வந்து கவிஞர் tamil ஒளி. ஆஹ் இதுல வந்து புதுமை பித்தன் கொடுத்திருக்காங்க, அதனால பொருந்தாதது இதுதான். தனித்தமிழ் வந்து மறைமலையடிகள், பேச்சுக்கலை பேரறிஞர் அண்ணா, புரட்சி பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழுள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி தேன்மலை. தேன்மலை வந்து சுரதா அவங்களது. இதுல பொருந்தாதது வந்து தேன்மலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையினை காண்க. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி. இது வந்து பாரதியார்னு கொடுத்திருக்காங்க, ஆனா இது வந்து பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் tamil பசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திங்களோடும் செம்பலு செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் க பொங்க பாடிய கவிஞர் பாரதிதாசன். திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இன்னெழுத்தே என பாடியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என பொது உடைமையை விரும்பியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே பாரதிதாசன். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் கவிமணி.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் திருக்குறள் திருவள்ளுவர். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புரைதீர் நல்லறம் போற்றிக் கேண்பின் சீத்தலை சாத்தனார். புரைதீர் நல்லறம் போற்றிக் கேண்பின் சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே பாடியவர் யார்? பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே பாடியவர் யார்? பாரதிதாசன். கவிஞர் அவர்தம் இயற்பெயரும் பொருந்துகிற சரியான விடையை தேர்ந்தெடு. இதுல வந்து கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபால், பாரதிதாசன் சுப்பரத்தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.